ஓம் சுவாமியே சரணமையப்பா. என் நினைவிலும் ஐயப்பா, என் கனவிலும் ஐயப்பா, எங்கள் நீலகண்டன் கண்ணிலும் வந்தாய் நிமலனே ஐயப்பா. சாமியே சரணமையப்பா. மாயன் அன்று மோகினியாய் மகிழ்ந்த பாலா ஐயப்பா, என் துணைவனே தூயவனே என் தோழனே ஐயப்பா. மலைமகளும் கலைமகளும் அணைத்தெடுத்த ஐயப்பா, பலைகலைகள் விளையாடும் கண்மணியே ஐயப்பா. சபரிமலை தெய்வமே சாஸ்தாவே ஐயப்பா, நீ அபாயமளித்து காத்திடுவாய் ஐயாவே ஐயப்பா. நித்திய வஸ்துவாகி எங்கும் நிறைந்தவனே ஐயப்பா, உன் தத்துவ காட்சி காண தனித்து வந்தேன் ஐயப்பா. கலியுகம் தன்னில் கண் கடவுள் என்று காண வந்தேன் ஐயப்பா, உன் கலிகள் நீங்க கண் திறந்து காத்திடுவாய் ஐயப்பா. பாண்டிபதி நாயகனே பாலகனே ஐயப்பா, உன்னை வேண்டி நின்று வரம் கேட்பேன் வேதியனே ஐயப்பா. மன்னவர்க்கு மன்னவனே மகாபதியே ஐயப்பா, இந்த மாநிலத்தை ஆள்பவனே மறையோனே ஐயப்பா. பொன்னு தங்க பூபதியே பூதனனே ஐயப்பா, என்றும் என்னுள் விளையாடிய இன்பமதுலே ஐயப்பா. வண்ண வண்ண களஞ்சியமே வடிவழகா ஐயப்பா, என் எண்ணமதில் கலந்திருப்பாய் என் துறையே ஐயப்பா. காவியத்தில் கலந்து நின்றேன் காதனனே ஐயப்பா, என்னை உன்னை ஓவியத்தில் அமர வைத்து என்று மோதுகிறேன் ஐயப்பா. நீதனிந்த மேனியனே நிறைமதியே ஐயப்பா, நீலவண்ண கட்டழகா நீ வருவாய் ஐயப்பா. ஆடுகின்ற அன்பருளே ஆடுகிறாய் ஐயப்பா, உன்னை பாடுகிறேன் பண்களிலே பரவி நிற்பாய் ஐயப்பா. ஜாதி பேதம் அறியாத சாஸ்தாவே ஐயப்பா, எங்கும் நீதியிலே நிறைவு காண நீ வருவாய் ஐயப்பா. கற்புத ஜோதி கலைந்து நின்றாய் ஐயப்பா, உன் பொற்பாதம் காண வந்தோம் பூதனனே ஐயப்பா. காடுகள் மலையாது தாண்டி காண வந்தேன் ஐயப்பா, உன்னை ஓடு மனதை உண்டாக்கி உணர வைப்பாய் ஐயப்பா. மலைகளிலே பல மலைகள் தாண்டி வந்து மகிழ வந்தேன் ஐயப்பா, மகத ஜோதி காணி வந்தேன் மணிகண்டா ஐயப்பா. பம்பையிலே நீராடி பணிந்து வந்தேன் ஐயப்பா, நீ ஜெகதாம்பாள் மகிழ் தேவனே என் ஐயப்பா. நீ தனிந்த துணியவனே நீ அணிந்தாய் ஐயப்பா, பாதனிலே பாட வந்தேன் பரந்தருளே ஐயப்பா. பனிமலை மேல் பவனி வரும் பரம்பொருளே ஐயப்பா, இப்ப18ஆம் படியேறி பணிந்து வந்தேன் ஐயப்பா. கோழை எந்தன் குணம் அறிந்து குறை தீர்ப்பாய் ஐயப்பா, நான் ஏழை என்று அறியாயோ என் ஏகலனே ஐயப்பா. ஆனை புலி கூட்டம் கண்டால் சரணமிப்பேன் ஐயப்பா, நீ எதிரில் வந்து காத்திடுவாய் என் ஐயனே ஐயப்பா. தாய் தந்தையும் நீ அல்லவா தாரகனே ஐயப்பா, இதை அறிந்தோடு ஆடி வந்தேன் ஆதரிப்பாய் ஐயப்பா. குருவன கொண்டாடி வந்தேன் குகவனியே ஐயப்பா, என் குலதெய்வமே நீ அல்லவா குணநிதியே ஐயப்பா. கருணையுள்ள கற்பகமே கலிவரதா ஐயப்பா, நல் கலைகள் வரும் நடுவழியில் கை கொடுப்பாய் ஐயப்பா. வருந்துகிறேன் வாடுகிறேன் வாய்வலிப்பா ஐயப்பா, நல்ல மருந்தாக்கி நீ வருவாய் மலையரசா ஐயப்பா. வறுமை நீக்கி வரம் தருவாய் வராதனே ஐயப்பா, என் சிறுமை கண்டு இரங்கலையோ சீலனே ஐயப்பா. அடியோர்க்கு எளியவனே ஆனந்தனே ஐயப்பா, உன்னை அடிபணிந்து ஆதரிப்பேன் ஐயாவே ஐயப்பா. அன்னதானம் செய்திடுவே அருள் புரிவாய் ஐயப்பா, என் கரும வினைகள் தீர்த்திடுவாய் கலிவரதா ஐயப்பா. வழி சொல்லி வாழ்த்தி வரம் வந்தேன் வரம் அளிப்பாய் ஐயப்பா, என் ஊழ்வினைகள் தீர்த்திடுவாய் உத்தமனே ஐயப்பா. சாமியே சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா. எப்பொழுதும் என் தாள் தலை நின் தாழ் பணிந்திட தப்பாதல் காக்க வேண்டும். கொட்டி கிடக்கின்ற திருநீரை அணிந்திட நெற்றியை காக்க வேண்டும். தத்துவம் காட்டிடும் முத்திரை திருகரம் திருப்புருவம் காக்க வேண்டும். சத்திய தயாநிதி அன்னதான பிரபுவே சபரிமலை சாமியே நீ சாமியே சரணமையப்பாம். விழிகளில் நீன் பேர் அழகினை பருகிட விழிகளை காக்க வேண்டும். இமை சற்றும் அசையாமல் இருக்கின்ற பாலனே என் இமைகளை காக்க வேண்டும். மொழியினால் நீன் திருப்புகழினை பாடிட இதழ்களை காக்க வேண்டும். அழியாத செல்வமே அகிலாத தெய்வமே அழுதமலை அதிபதியனே சாமியே சரணமையப்பாம். நாதா விளக்காக நெஞ்சினில் நிறைவாக நாசியை காக்க வேண்டும். நாளுள்ள வரையிலும் நடுநிலை தவறாமல் வார்த்தையை காக்க வேண்டும். செந்தாமரைக்கரம் செந்தியில் அமர்ந்தவா செவிகளை காக்க வேண்டும். சித்துக்கள் விளையாடும் அற்புத கற்பகமே அச்சன்கோவில் அரசே நீ சாமியே சரணமையப்பா. முத்தி சிரிப்பினில் பித்திக்கும் மூர்த்தியே பற்களை காக்க வேண்டும். தப்பி தவறி நான் சொல்பிதறி பேசாமல் சொற்களை காக்க வேண்டும். கட்டுக்கடங்காத கட்டொழு காளையே கன்னங்கள் காக்க வேண்டும். எட்டு திசையிலும் கொட்டி ஆளுகின்ற ஏகதேவ தீப ஒளியே சாமியே சரணமையப்பா. பின்னிலிருந்து தவறும் பின்தொடை தளராமல் பிடரியை காக்க வேண்டும். என் பாட்டு தேனாக எங்கு முழங்கிட கழுத்தினை காக்க வேண்டும். பொன்னாதம் மணியாதம் நினைவாதம் அசைந்திட நெஞ்சினை காக்க வேண்டும். பொன்னம்பலம் தன்னில் எங்கும் ஆளுகின்ற பூங்காவன தேவனே சாமியே சரணமையப்பா. அன்னபூரணி எங்கள் இல்லத்தில் தங்கியே அது சுவை பெருக வேண்டும். அறவயிறு கால்வயிறு என்னும் குறையில்லாத நிறவயிறு காக்க வேண்டும். வன்புலி வாகனன் எங்கள் தோள்களில் வழுதேறி தோள்களை காக்க வேண்டும். வாழ்வெல்லாம் சாமியே சரணம் என்று ஓதுவேன் வாவரின் தோழனே சாமியே சரணமையப்பா. வணங்க தவறாத வள்ளலே ஐயனே என் முழங்கால்கள் காக்க வேண்டும். வருக என பதிலாசி தந்து நீ முன்கைகள் காக்க வேண்டும். முழு முதல் கடவுளே இருமுடி பிரியனே முதுகினை காக்க வேண்டும். முருகனின் தம்பியே அரிகரன் புதல்வனே கலியுக கடவுளே நீ சாமியே சரணமையப்பாம். உள்ளம் கலங்காது ஊருக்கு உதவிட உள்ளங்கை காக்க வேண்டும். வில்லாதி வீரன் இன்னை விளக்கு ஏற்றிட விரல்களை காக்க வேண்டும். நல்லதோர் இதயத்தை தந்து நலமுத நகங்களை காக்க வேண்டும். நாதமே வேதமே நாணமே மோனமே காந்தமலை ஜோதியே நீ சாமியே சரணமையப்பா. இடையிலே என் பெயர் பழுதேதும் வராமல் இடையினை காக்க வேண்டும். தோண்டு நான் விழாமல் துணிவுடன் வாழ்ந்திட துடைகளை காக்க வேண்டும். அறியாத நான் செய்த பிழைகளை மன்னித்து குறிகளை காக்க வேண்டும். கருணையின் வடிவமே கற்புத ஜோதியே கரிமலையாளும் சீலாம் சாமியே சரணமையப்பாம். கீழோதழவுக்கு மண்டி போடாமல் என் முழங்கால்கள் காக்க வேண்டும். காட்டு வழி சென்றாலும் நீ சங்கு சக்கரம் கணைகால்கள் காக்க வேண்டும். நீ வாழும் மலையேற இறுதி வர தளராத பாதங்கள் காக்க வேண்டும். நிழலாக குளித்ததை தந்த நினைத்ததை கொடுக்கும் சமரச குருநாதனே சாமியே சரணமையப்பா. காலையிலும் மாலையிலும் அந்தி சந்தி வேளையிலும் கால்விரல்கள் காக்க வேண்டும். காலன் என்று பாராமல் போக்கு வழி சொல்லி கவலைகள் தீர்க்க வேண்டும். யாருக்கும் குனியாமல் ஐயப்பா என் நாமம் அச்சத்தை போக்க வேணும். சீர்மாமும் சபரியில் வீரமணி கண்டனே நீ கவசமையா எங்களை காக்கும் கவசமையாம் சாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிகர புத்ரா போற்றி, அன்பே குருவே போற்றி, புஷ்பங்கள் ரமணா போற்றி, எனையாள் குருவே போற்றி, கண்கண்ட நாதா போற்றி, கஞ்சமலர் வாசா போற்றி, ஐயனே போற்றி போற்றி, முந்திய சிவனார் போற்றி, முக்கணர் அசுரர் போற்றி, இந்திர வரவும் போற்றி, ஈசன் வேஷம் போற்றி, பந்தள கமலம் வெற்றி வந்தோர் வேதம் போற்றி, ஸ்ரீ சத்தியமூர்த்தி தர்ம சாஸ்தாவே போற்றி போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பூதனா புஷ்ப கலா சமேத ஹரிகர புத்திர சாமி ஜெய விஜய பவத்து சாமியே. சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.